கடத்தொழில் அமைச்சர் அவருடைய ஒரு பேட்டியை பார்த்தேன் ஐயா அவர்கள் சொல்லுகிறார் இருக்கின்ற போகின்றாராம் ஐயா அது குறிக்கட்டுவான் வித்தியாசம் தெரியாத ஒரு ஆட்சி இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிறது கடற்கொழில் அமைச்சர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் அவர்கள் பொறுப்பு வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிக்கட்டுவான் ஜட்டியை புனரவைக்க போகின்றேன் என்று சொல்லுகிறார் முதலில் அவர்களுக்கு ஜட்டிக்கும் ஜட்டிக்குமான வித்தியாசத்தை அறிந்து கொண்டு எமது மண்ணை ஆள்வதற்கு பிறகு சிந்திக்கட்டும் ஒரு வாரத்துக்கு முதல் இந்த யாய்ப்பாணத்தில் இருந்து அவருக்கு அவருக்குயனிலோட தமிழில் ஒரு வசனம் கதைக்க தெரியாது தம்பி இளங்குமரன் அவர் ஒரு கூட்டத்திலே பேசுகிறார் மக்களிடம் போய் மக்களே நீங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுக்கு இதண்டியல் என்றால் நாங்கள் உங்களுக்கு நீங்களும் சேர்ந்து என்றார் என்னையா இதன்றியல் தமிழில் ஒரு வார்த்தை உங்களுக்கு கதைக்க தெரியாது பயனிலோடு ஒரு வசனத்தை வந்தது ஆனால் இருந்து என்ற காரணத்தினால் மாவட்டத்திற்கு பெயர் ஜட்டிக்கும் பெர்ந்த வித்தியாசம் தெரியாத அமைச்சர்கள் இந்த ஆட்சி செய்கின்ற குரங்குகளில் தான் தப்பிருக்கிறதே மக்கள் சிந்திக்க வேண்டும் இது இழைத்த தவறு எங்களுடைய மக்கள் இழைத்த தவறு

இவர்களோடு சேர்ந்து விடுவார் மண்ணும் பறிபோய் கொண்டிருக்கிறது எமது மக்கள் சிந்திக்க வேண்டும் சில வருடங்களுக்கு முதல் தமிழனு மாவட்டங்கள் எட்டு யாழ்ப்பாணம் வவுனியா மன்னார் முல்லத்தீவு திருகோணமலை திருகோணமலையில் முக்கால்வாசி போச்சு வடக்கிலே முல்லத்தீவில் கால் வைத்து விட்டார்கள் யாழ்ப்பாணமும் கிளட்சியம் எமது மக்கள் சிந்திக்க வேண்டும் இந்த வளமான தீவகத்தில் ஆலக்கடலெங்கும் சோழ மகராஜன் ஆட்சி செய்த தீபகத்தில் நாளைக்கு உங்கள் பிடிக்க வேண்டும் ஆனைக்கு இத்தனை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த தீபகத்தில் ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆளப்போகிறது எமது வெற்றி வாகை சூடட்டும் தலைமையில் எங்கே கொடி பறக்கட்டும் தமிழர் சேனை சைக்கிளில் வெற்றி முழக்கமிடட்டும் அவ்வாறு அந்த வகையில் எமது மக்கள் சைக்கிள் சின்னத்திற்கு பேராதரவு வழங்கி தன்மான தமிழர்களினுடைய ஆட்சி விலை போகாத ஆட்சி இந்த மண்ணில் மலர நீங்கள் பேராதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டு தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா தலைவன் வகுத்த வழியில் அணிவகுத்து செல்லடா என்று கேட்டு விடைபெறுகின்றேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்